அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு செல்லும் முன்னால் நம்ம என்ன கடமைகளை செய்துட்டு கோவிலுக்கு போகணுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு பயணம் செய்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னால் குலதெய்வங்களுக்கு காசு முடிந்தும் வீட்டு தெய்வங்களை வழிபட்டும் விநாயகருக்கு சிதறுகாய் அடித்தும் பயணத்தை தொடங்க வேண்டும். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு நடைபயணம் செய்யும் போது எவ்வூரிலும் கோவிலுக்குள் சென்றோ வெளியில் இருந்து சுவாமி தரிசனம் செய்யலாகாது. ஆன்மார்த்த பூஜைக்கு தடை இல்லை. வைத்தீஸ்வரன் கோவில் வந்து ஸ்ரீ தையல் நாயகி சந்நிதியில் விழுந்து கும்பிட்ட பின்புதான் வேறு கோவில்களுக்கோ ஊருக்கோ செல்லல் வேண்டும். நடைப்பயணத்திலும் வண்டி பயணத்திலும் நாம் பாகற்காய், அகத்திக்கீரை உண்ணக்கூடாது. கோவிலுக்கு புறப்பட உறுதி பூண்டு விரதம் இருக்கும்போது கோவிலில் இருந்து வண்டி வீட்டுக்கு வரும் நாள் முடிய முதல் புதன்கிழமை புறப்பட்டு மூன்றாவது புதன்கிழமை வரை எந்த துஷ்ட வீடுகளுக்கும் போகலாகாது. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு நடந்து போகின்றவர்கள் நகர மடத்தில் வாசற்படியில் நின்று சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். உள்ளே போய் கும்பிடலாகாது. வைத்தீஸ்வரன் கோவிலில் முடி இறக்கியவர்கள் சிதம்பரம் போய் ஸ்ரீ நடராஜர் தரிசனமும் தில்லை காளி தரிசனமும் செய்து வர வேண்டும். ஒவ்வொரு ஊரிலும் மாலை ஐந்து மணிக்கு முன் புறப்படலாகாது. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போகும் நாளன்று நடந்து வருவோர் அனைவரும் வந்து ஒன்று சேர்ந்த பின்பே எல்லோரும் ஒன்றாக போக வேண்டும். அதனால் அனைவரும் ஊரின் வெளி எல்லைக்குள் காலை ஐந்து மணிக்குள் வந்து சேர முடியும். இரவில் நடந்து போவதால் மகளிர் உறவினர் துணையோடு நடக்கவும். ஆடவர் ஓர் ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடையில் இரவில் மகளிரை தனியே விட்டுவிடாமல் வருபவர்களை கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும். காரும் லாரியும் அதிகம் வரும் பாதை என்பதால் நடப்போர் பாதை ஓரமாக அவற்றிற்கு வழிவிட்டு செல்ல வேண்டும். காலுக்கு நடையன் போடக்கூடாது. டார்ச் லைட், தண்ணீர் பாட்டில் ஆகியன வைத்து கொள்ள வேண்டும். காவி உடை உடுத்த வேண்டிய கட்டாயம் இல்லை. நகர மடத்தில் வெள்ளிக்கிழமை பன்னிரண்டு மணிக்கு மேல் தீபாராதனை நடக்கும். நடையாட்கள் சுவாமி தரிசனம் செய்து திருநீர் வாங்கி கொள்ள வேண்டும். பெண்கள் இரவு நேரத்திலும் நடந்து செல்வதால் மணமுள்ள மல்லிகை போன்ற பூக்களை சூடும் மரபில்லை. கனகாம்பரம், கதம்பம் போன்றவற்றை மெய்யன்பர்கள் வழங்க வேண்டும். நகரத்தார்கள் பரம்பரையாக வைத்தீஸ்வரன் கோவில் பாத யாத்திரை சென்று வருகின்றார்கள்.
பக்தர்கள் அனைத்து நலனும் பெற தொடர்ந்து பாத யாத்திரை சென்று எல்லாம் வல்ல அருள்மிகு தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி மற்றும் செல்வமுத்துக்குமரன் அருள் பெற அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.